ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்ற மாதிரியே ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் சொல்றோம்ல பிரபுஜி, அதுக்கும் இதுக்கு ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா பிரபுஜி?
அந்த மந்திரத்தை உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட கேட்கலாம். எனக்கு அந்த மந்திரம் தெரியாது. ஏன்னா நாங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய மந்திரம் ஹரே கிருஷ்ண மந்திரம் தான். எங்களுக்கு ஆச்சாரியர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
இது கலிச்சந்தார் உபனிஷத்துல இருந்து எடுத்து கொடுத்த மந்திரம். இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் அதுவும் மந்திரம் தான்.
சரி.
அது உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட கேட்கலாம். இந்த மந்திரத்துக்கு பொருள் என்ன, இந்த மந்திரத்தை நான் எப்படி சொல்லணும், இந்த மந்திரத்துக்கு ஏதாவது ஆச்சரியங்கள் இருக்கு அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம இதுல பார்த்து படிக்கிறதாம் பிரபுஜி, யாரும் சொல்லி எல்லாம் கொடுக்கல. ஹரே ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மந்திரம் அப்படிங்கிறது குரு சொல்லி கொடுத்து நம்ம சொன்னா அதுக்கு பேர் மந்திரம். நாமா புக்ல இருந்து படிச்சா அதுக்கு பேர் மந்திரம் கிடையாது.
சரி பிரபு.
நீங்க சம்பிரதாயத்துல பாத்தீங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு மந்திரம்லாம் சொல்ல மாட்டாங்க.
சரி பிரபு.
புக்ல இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மந்திரத்தை சொல்ல மாட்டாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மெடிக்கல் ஷாப்புக்கு போறோம், நிறைய மருந்து இருக்கும், எல்லாமே மருந்து தான். எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணு வாயில கப கபன்னு போட்டுக்கூடாது. இல்லைன்னா மருந்து நிறைய இருக்கே, எனக்கு ரெட் கலர் மருந்து பிடிக்கும், எனக்கு வெள்ளை கலர் மருந்து பிடிக்கும், எடுத்து வாயில போட்டுக்கூடாது. அங்க ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு, நம்ம நோயை டெஸ்ட் பண்ணுவாரு. உனக்கு இதுதான்ப்பா நோய், உனக்கு இதுதான்ப்பா மருந்து கொடுப்பாரு. அந்த மருந்து தான் சாப்பிடணும். அப்படி டாக்டர் டெஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு பேர் தான் மருந்து.
சரி பிரபு.
நாமா போய் சூஸ் பண்ணி எடுத்து எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், அப்புறம் மூணாவது பக்கத்துல ஒரு பாட்டு பிடிக்கும், அப்புறம் எட்டாவது பக்கத்துல ஒரு பாட்டு பிடிக்கும், பிடிச்சி பிடிச்சி வாயில போடுறதுக்கு பேர் மருந்து கிடையாது. அதனால நம்ம மந்திரம் அப்படின்னாவே குரு மூலியமா வாங்கக்கூடியதான் மந்திரம்.
சரி பிரபுஜி.
அதான் தீட்சைன்னு சொல்லி சொல்றேன்.
ஓ சரி பிரபுஜி, நன்றி பிரபுஜி.